Ain't no motherfucker in this world could do it like me. Open up your eyes.
வணக்கம். இப்போ நீங்கள் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா siyon auto consulting. நம்ம கன்சல்டிங்கில் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் டைப் தோஸ்த் வண்டி அவைலபிளாக இருக்குது. தோஸ்த் வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு மாடல் இருக்குது, இருபத்தி ஒரு மா ஒன்று மாடல் இருக்குது. உங்களுக்கு எல்லா டைப்புமே வண்டி இருக்குது. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி வண்டியும் அவைலபிள் இருக்குது, டீசல் வண்டியும் அவைலபிள் இருக்குது. மைலேஜ் வைஸில் உங்களுக்கு பெஸ்ட்டான வண்டி வேணும் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு தோஸ்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வண்டி அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி. இது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று வண்டி. பாருங்க என்ன கண்டிஷனில் இருக்குன்னு. இப்போ நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா தோஸ்தில் வந்து அஞ்சு போல்ட்டு. நீங்கள் நிறைய பேர் வந்து தோஸ்த் அஞ்சு போல்ட் வண்டி பெரிய வண்டி வேணும்னு சொல்லிட்டு தேடிட்டு இருப்பீங்க. நம்மகிட்ட தோஸ்தில் பார்த்தீங்கன்னா பெரிய வண்டியே அவைலபிளாக இருக்குது. பாருங்க டயர் பாருங்க, புத்தம் புது டயர் போட்டிருக்கு. உள்ள உங்களுக்கு பாடி லைன்லாம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இன்ஜின்ல இருந்து கியர் பாக்ஸ்ல இருந்து எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்தீங்கன்னா சரி, நீங்கள் ஒரு வேலை கூட நீங்கள் செய்ய தேவையில்லை, எல்லாமே நம்மளே செஞ்சு வச்சிருக்கோம். வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் ரொம்ப தெளிவாக இருக்கும். சேலம் நம்பர்ல வண்டி தேடிட்டு இருக்கீங்க, நான் போய் எங்கே போய் வண்டி தேடி வண்டி எடுக்கிறதுன்னு சொல்லி தேடிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் எங்கேயும் போய் தேட வேணாம். நீங்கள் siyon auto consulting வந்தீங்கன்னா மட்டும் போதும், வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா நம்மக்கிட்ட குவாலிட்டியான வண்டி ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லையும் இருக்குது. அதுவும் லோன் ஃபெசிலிட்டியோட. லோன் ஃபெசிலிட்டி வந்து நீங்கள் tamilnadu டில் எந்த ஊர்லேருந்து வந்தீங்கனாலும் சரி, லோன் ரெடி பண்ணி கொடுக்க சொன்னீங்கன்னா லோன் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பாருங்க தொட்டி பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. தொட்டி நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த வேலையும் செய்ய தேவையில்ல. இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாமே வந்து தெளிவாக இருக்கும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஃபுல்லாகவே உங்களுக்கு போட்டு கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் வரைக்கும் இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஒரு ரூபா கூட நீங்கள் செலவு பண்ண தேவையில்ல, எல்லாமே கண்டிஷனாக பண்ணி வச்சிருக்கோம். இருபத்தி ஒன்று மாடல் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் விட்டுட்டு போக மாட்டீங்க, ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி. வண்டி பாருங்க, வந்து பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க. இது இன்னும் பெஸ்ட் ப்ரைஸுக்கு தரலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். இவ்வளோ கம்மியான ப்ரைஸுக்கு யாருமே தர மாட்டாங்க. அஞ்சு போல்ட் வண்டி, இருபத்தி ஒன்று மாடல் வண்டி. நீங்கள் விசாரிச்சுட்டு கூட வாங்க, நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். அதுவும் உங்களுக்கு எல்லா ஜென்ரல் செக்கப்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாகவே செஞ்சு கொடுக்குறேன். வண்டி வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, இன்னும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட்லேயே தோஸ்து. நிறைய பேர் வந்து இப்போ நீங்கள் கார் மட்டும்தான் சிஎன்ஜியில் இருக்கு, கொஞ்சம் மைலேஜ் கிடைக்குது, நான் லோடு வண்டி வச்சிருக்கேன், எனக்கு மைலேஜ் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுக்கோசரமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிஎன்ஜிலேயே வண்டி வண்டி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சிஎன்ஜியில் பார்த்தீங்கன்னா தோஸ்து, இது இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி. வண்டி பாருங்க ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கும். வண்டியில எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல. வண்டி நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வண்டியில ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. வண்டி ஒரிஜினாலிட்டியா இருக்கும். தொட்டியெல்லாம் பாருங்க நல்லா ஹெவியா போட்டிருக்கு, ஹெவியான தொட்டி. உங்களுக்கு டயர் எல்லாமே பாத்தீங்கன்னா புது டயர் மாதிரியா இருக்கும் உங்களுக்கு. வண்டியில வெறும் ஒரே ஓனர் ஒன் வண்டி. எஃப்சி பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி எடுக்கிறீங்க, நீங்க போய் நீங்க எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல. நம்ம கிட்ட எடுக்கிற வண்டி ஜென்ரல் செக்கப்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாவே செஞ்சு கொடுத்துருவேன்.
அதே மாதிரி நீங்கள் tamilnadu டில் எந்த ஊராக இருந்தீங்கனாலும் சரி, லோன் ஃபெசிலிட்டி பண்ணி வண்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தேடினா லோன் ஃபெசிலிட்டி நம்ம பண்ணிக்கலாம். நீங்கள் நம்மக்கிட்ட நம்ம கன்சல்டிங்கில் தோஸ்து மட்டும் அவைலபிள் கிடையாது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா டாடா ஏசி இருக்குது, பிக்கப் இருக்குது, தோஸ்த் இருக்குது, இன்ட்ரா இருக்குது, எல்லா டைப் லோடு வண்டியும் இருக்குது. உங்களுக்கு என்ன டைப்பில் வண்டி வேணும்னு சொல்லிட்டு வேணும்னாலும் நீங்கள் siyon auto consulting வந்தீங்கன்னா பார்த்துட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்மக்கிட்ட எல்லா டைப்லேயுமே வண்டி இருக்குது. அதுவும் குவாலிட்டியாக கொடுக்குறோம். கம்மி பணம் கை பணமாக போட்டிங்கன்னாவே போதும். கை பணம் கம்மியாகவே போட்டால் போதும். நம்மக்கிட்ட லோடு வண்டி என்ன வண்டி வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் tamilnadu டில் எந்த ஊராக இருந்தீங்கனாலும் சரி, கையில் ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கை பணம் வச்சுருக்கேன், பெரிய வண்டி எடுக்க முடியுமா சொல்லி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா பெரிய வண்டியே உங்களுக்கு கை பணம் கம்மியாக போட்டாவே போதும், நம்மக்கிட்ட வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வேணும்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக siyon auto consulting வாங்க, வண்டி எடுத்துக்கலாம்.